அயோத்தியில பிரதமர் ஐயா பங்கேற்ற அந்த நிகழ்ச்சி காஞ்சி காமாட்சி மடத்திற்கு கீழே இருக்கக்கூடிய காஞ்சி காம காமாட்சி மந்திர்ல கோவில்ல இன்னைக்கு நாங்க எல்லாரும் உட்கார்ந்து ரொம்ப பக்தியோட எல்லாரும் அத அந்த ஒரு அரிதான காட்சிய லைவ் டெலிகாஸ்ட் மூலமா பாக்குறதுக்கு முடிஞ்சிச்சு. எத்தனை சொல்லியும் தன்னுடைய விதானம், அதாவது செய்யும் முறை, அதை மாற்றிக்கொள்ளாமல் இன்னைக்கு காலையில வரைக்கும் நாங்க இங்க வர வரைக்கும் நிறைய மக்கள் எங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு செய்தி வந்துட்டே தான் இருக்கு. ஆனாலும் நான் மனசார சென்னை ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட இருந்த ஒவ்வொருத்தரும் அதை தான் ஃபீல் பண்ணாங்க. நடுவுல ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆணை பிறப்பிச்சுட்ட உடனே செய்தி கிடைச்ச உடனே அங்க நாங்க தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டெலிவிஷன் மக்கள் சொல்றோம், அந்த ஒலி கேட்டு பிறகு அந்த டெலிவிஷன் மூலமாக லைவ் டெலிகாஸ்ட பார்த்தோம். அதனால ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்து மக்களின் வழிபாடு முறையை நிலைநிறுத்தி அந்த இரண்டு கோர்ட்டுகளுக்கும் எங்களுடைய உரிமையை நிலைநிறுத்தின அந்த கோர்ட்டுக்கு நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நீங்க எல்லாரும் கூட இருந்தீங்க, பாத்தீங்க நாடு முழுவதும் என்ன மாதிரி மக்கள் மனசுல இருந்து வந்து இதுல பங்கேற்கணும்னு ஆவலுடன் இன்னைக்கு சேர்ந்திருந்தாங்க. டெலிவிஷன் மூலமா நிறைய மக்கள் பார்த்தாங்க. எத்தனை பேருக்கு இந்த கோர்ட் ஆர்டர் சரியான சமயத்துக்கு போய் சேர்ந்ததோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனா பார்த்தவங்க எல்லாரும் அனுபவிச்ச அந்த ஆனந்தத்தை நாங்களும் அனுபவிச்சோம். பிரதமர் ஐயா பதினோரு நாட்களாக ஒரு விதமான அனுஷ்டானத்தோட, அதாவது சில முறைகள் அதை பின்பற்றி, நான் நேத்துக்கு சொன்னேன் புரியறதுக்கு, ஐயப்ப பக்தர்கள் எப்படி அந்த நாற்பத்தஞ்சு நாள் அப்படியே அவங்களா தரையில படுத்துக்கிட்டு நியம நிஷ்டையோட இருக்காங்களோ அதுக்கப்புறம் தான் போறாங்க மகர விளக்க பாக்குறது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு கட்டுப்பாட்டோட பதினோரு நாட்கள் இருந்து இன்னைக்கு.